அந்த காலங்களில் கொட்டகை தியேட்டர்களை டூரிங் டாக்கீஸ்னு சொல்லுவாங்க. அவங்க அங்கே பெரிய திரை இருக்கும், பழைய படங்கள் ஓடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் வரை நாம் கண்டு ரசித்த தியேட்டர்கள் என்றால் அது டூரிங் டாக்கீஸ் தான். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர், ரஜினி, கமல் என்று பல முன்னணி நடிகர்களின் படங்களை இங்கு இருந்து கைத்தட்டி ரசித்து பார்க்கும்போது இருக்கும் சுகமே அலாதியானது. பகல் முழுக்க வெயிலில் கிடந்து கஷ்டப்பட்டு உழைத்த விவசாயி வர்க்கத்தினர் மற்றும் கட்டுமான தொழிலாளர்களுக்கு இங்கு வந்து மணல் கூட்டி அதன் மேல் அமர்ந்து படம் பார்ப்பதுதான் உடல் களைப்பையும் மன உளைச்சலையும் போக்கும் அருமையான இடம். இங்கு படம் ஓடும்போது ஸ்லேடு போடுவார்கள், அதுதான் விளம்பரம். அருகில் உள்ள பெரிய பெரிய கடைகளுக்கு நல்ல விற்பனை வர வேண்டும் என்றால் இந்த தியேட்டரில்தான் இடைவேளையின் போது ஸ்லைடு போடுவார்கள். அதெல்லாம் சரி, இந்த டூரிங் டாக்கீஸ்க்கு எப்படி இந்த பெயர் வந்ததுன்னு தெரியுமா? ஆரம்ப காலகட்டத்தில் சினிமா பேசாத வெறும் ஊமை படங்களாக தான் வந்தன. அதன் பிறகு பின்னணி இசையுடன் சேர்ந்து வந்தது. சார்லி சாப்ளின் படங்கள் இப்படிதான் வந்தன. காலப்போக்கில் சினிமாவில் வசனங்களுடன் பேசும் படங்களாக வர ஆரம்பித்தன. அந்த காலத்து மக்கள் இதை பார்க்கும் பொழுது சினிமாவில் உள்ளவர்கள் நம்ம கிட்ட பேசுறாங்கன்னு ஆச்சரியப்பட்டாங்க. அதனால்தான் டாக்கீஸ்னு பெயர் வந்தது. இதை ஊர் ஊராக சென்று எல்லோருக்கும் காட்ட வேண்டுமே என்ற எண்ணத்தில் அந்த பெரிய திரையும் கூடாரத்தையும் சுருட்டி எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக டூர் சென்று அங்கு போய் மக்கள் மத்தியில் டென்ட் போட்டு படத்தை காட்டினார்களாம். இதுவே டூரிங் டாக்கீஸாக காலப்போக்கில் மாறிவிட்டது. டிவி வராத காலகட்டங்களில் எல்லாம் இந்த தியேட்டர்களுக்குத்தான் மவுசு அதிகம். இதை உணர்ந்தவளுக்கு மட்டுமே தெரியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.